ஹை ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற மெடிசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா மல்லி சூரணம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மல்லி சூரணத்தில் என்னென்னலாம் பொருட்கள் சேருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்லி, அதிமதுரம், ஜீரகம், கருஞ்சீரகம், கிராம்பு, சதக்குப்பை, பனைவெல்லம் இதெல்லாம் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணுறது தான் இந்த மல்லி சூரணம். இது எது எதுக்கெலாம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பித்த நோய்கள், அதாவது உடல் சூடுன்னு சொல்லுவோம்ல, சூடு தணியறதுக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி ஃபீவர், ரொம்ப நாட்பட்ட ஃபீவர், நாட்பட்ட ஜுரத்துக்கும் கொடுக்கலாம். இன்டைஜஷன், எனக்கு செரிமான பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் இதை சாப்பிட்லாம். மென்டல் டிஸார்டர், மூளை வளர்ச்சி குறைபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கும் வந்து இதை சாப்பிடலாம். சில பேருக்கு வாமிட்டிங் வர மாதிரியே இருக்கும், விக்கல் அடிக்கடி எடுக்கும். அப்புறம் நாக்கு வந்து ரொம்ப வறட்சியாக இருக்கும். எனக்கு எப்போ பாரு வந்து அந்த சலைவா எச்சி சுரப்பு வந்து கம்மியாகவே இருக்குது, நாக்கு வந்து வறட்சியாகவே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களும் சாப்பிடலாம். அப்புறம் ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னாலும் சாப்பிட்லாம். முகவாதம், அதாவது ஃபேஷியல் பேரலைசஸ், முகத்தில் மட்டும் வந்து ஒரு பக்கமாக இந்த உதடெலாம் வந்து போன மாதிரி இருக்கும், ஒரு பக்கமாக சாய்வாக வளைஞ்சி இருக்கும். அவங்களும் வந்து இதை சாப்பிடலாம். அதாவது ஃபேஷியல் பேரலைசஸ்ன்னு சொல்லுவாங்க, முகவாதம்னு சொல்லுவாங்க. அவங்களும் பக்கவாதம், பக்கவாதம்னா கை கால் வந்து இழுத்துட்டு இருக்கும்ல ஒரு சைடு மட்டும், அவங்களும் சாப்பிடலாம். இடுப்பு வலி, நெஞ்சு எரிச்சல், தலை சம்மந்தப்பட்ட நோய் அவங்களும் சாப்பிடலாம். தலைவலி, மயக்கம், கிடினஸ், அப்புறம் கண்ணில் இருந்து தண்ணி வடிஞ்சிக்கிட்டே இருக்கும், அவங்களும் சாப்பிட்லாம். அப்புறம் கல்லடைப்பு நோய், கிட்னி ஸ்டோன், அது மாதிரி கண் பிரச்சனை, தலை பிரச்சனை, இன்டைஜஷன் பிரச்சனை, இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லாவே கேட்கும். ஏன்னா மல்லி, நம்ம சுக்கு மல்லி காஃபி அப்படின்னு கூட சொல்லிட்டு போட்டு குடிப்பாங்க. அந்த மல்லி குடித்தா தலைவலிக்கெல்லாம் வந்து நல்லா கேட்கும். அதே மாதிரி டைஜஷனும் சரியாக இருக்கும். இது மல்லி சூரணம். ஸோ அதனால் இந்த பிரச்சனைக்கெல்லாம் அந்த நா வறட்சி, அது மாதிரி தலை பிரச்சனைக்கும் இன்டைஜஷனுக்கெலாம் ரொம்ப நல்லா மருந்து. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று என்னென்னா அந்த கண் வந்து ப்ராப்ளம், கண் வந்து சரியாக பார்க்க முடியல, கண்ணுலேருந்து எப்போ பாரு நீர் வடிஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னாலும் வந்து, ஏன்னா அது தலையில் உள்ள நீர்னால சில பேருக்கு வந்து கண்ணில் நீர் வடிஞ்சிட்டே இருக்கும், கண் சரியாக பார்க்க முடியாத மாதிரி இருக்கும். ஸோ அதனாலையும் இந்த மல்லி சூர்ணம் வந்து சாப்பிடலாம். எவ்வளோ சாப்பிட்ணும் அப்படின்னா ஒன்றுலேருந்து ரெண்டு கிராம் அளவுக்கு பாலில் ஒரு அரை கிளாஸ் இல்லை கால் கிளாஸ் பால், அதாவது ஒரு டென் எம்எல் பால் எடுத்துக்கலாம்.
அதில் ஒன்றுலேருந்து ரெண்டு அளவுக்கு வந்து ரெண்டு கிராம் அளவுக்கு அதை மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் ரெண்டு வேளையும் சாப்பிடலாம். அந்த நோயோடைய சிவியாரிட்டியை பொறுத்து இருக்குது. கம்மியாக இருக்குது, எனக்கு வந்து அவ்வளோவா இல்லை, சும்மா லைட்டாக நெஞ்செரிச்சல் மட்டும் இருக்குது அப்படின்னா ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டுக்கலாம். இல்லை எனக்கு அந்த மாதிரி தலை வலி, எந்த நேரமும் தலை பாரமாக இருக்குது, கண்ணிலேருந்து நீர் வடிஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னா வந்து ரெண்டு வேளையும் சாப்பிட்ணும். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.